என்ற காட்டிலே திசை மாறும்.
ஒரு நீர்த்துளி இருந்தது, அது கடலோடு சேர்ந்து விட்டதே. ஒரு தூசியின் துகளன்று அது மண்ணோடு மண்ணாகி விட்டதே. நான் என்னென்ன சொல்வேனோ, ஏதென்ன சொல்வேனோ. அடி சின்ன பொண்ணு, அடி எந்திரி. அடி நான் என்ன பண்ணுவேன், என்னை விட்டு போட்டு போயிட்டியா? அடி சின்ன பொண்ணு, அடி எந்திரி, உனக்கு என்னதே ஆச்சு?
ஆ? என்ன மணி இது? சின்ன பொண்ணு எந்திரிக்கவே மாட்டேங்கிறா, அவளுக்கு என்னதே ஆச்சு?
நான் என்னென்ன சொல்வேன், ஏதுன்னு சொல்லுவேன்? ஐயோ கடவுளே. அடி சின்ன பொண்ணு, அடி எந்திரி.
அம்மாடி மருமகளே, மருமகளே எந்திரி, ஏன் இப்படி படுத்தே கிடக்குற மருமகளே?
அடி சின்ன பொண்ணு, அடி ஏன் இப்படி படுத்துற? அடி எந்திரி. அடி நீ போட்ட நாடகமெல்லாம் போதும், எந்திரி. நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், அந்த அத்தையே செஞ்சுக்கிறேன். அடி எந்திரி.
என்ன மணி இது, வம்பா இருக்குது. அட மருமகளே, அட எந்திரி. இந்த சின்ராசு எங்க போனான்னு தெரியலையே. அட சின்ராசே, அட சின்ராசே.
அவன் உன்னம்மா வீட்டில் இருக்கிற, அவன் இந்நேரம் ஆபீஸ் போயிருப்பானே. அட மருமகளே, அடி எந்திரிடி. எங்க அண்ணன் பெத்த ராசாத்தி, அடி நீ இருந்தது எனக்கு ஒரு உறவு. அடி நீயும் போயிட்டியா? அடி எந்திரி. என்ற உரந்தூட்டு சொந்தமே நீதானடி. அடி எந்திரி.
என்ன மணி இது, சின்ன பொண்ணு எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. அட என்னாச்சு? மயக்கம் கியக்கம் போட்டாலே என்னமோ, தண்ணி கிண்ணி தொளிச்சு பாக்குறது.
இத்தனை சத்தம் போடுறமே, அடி உன்ற காதோட்டையிலதான் ஏறுதா இல்லையா? அடி எந்திரி.
இரு மணி, நானு சின்ராஸ்க்கே ஃபோன் பண்ணி பாக்குறேன்னு இரு.
ஐயோ சீக்கிரம் பண்ணுங்களே. ஐயோ என்ற சின்ன பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அடி எந்திரி.
ஃபோன் ரிங் ஆயிட்டே இருக்குது, எடுக்க மாட்டேங்கிறானே. இப்ப நான் என்ன பண்ணட்டு?
ஐயோ கடவுளே, என்னது? ஐயோ முருகா, என்ற மருமகளை நீதான் காப்பாத்தோனே, என்ற மருமகளை காப்பாத்து.
மணி, பேசாம நம்ம மீனாட்சிக்கே ஃபோன் பண்ணிட்டா.
ஐயோ என்னங்கோ கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்கோ? யாரோ ஒருத்தங்களுக்கு போன போடுங்க.
மீனாட்சி அக்கா, என்னன்னே தெரியலக்கா, இந்த 2-3 நாளாக வியாபாரம் ரொம்ப டல்லாக போகுதுக்கா, ஒன்றும் புடி உழுகல. ஆமாக்கா, ஒன்றும் நம்மளுக்கு பெருசாக வருமானத்தை காணோம். இதுக்கு வேற ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணுக்கா. தொழிலுன்னு இருந்தா எல்லா நாளும் ஒரே மாதிரியே இருக்கு, எல்லா ஏற்றத்தாழ்வும் இருக்கத்தான் செய்யி. நம்ம தான் எல்லாம் பார்த்து அனுசரித்து எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகணும், எல்லாம் இருக்கிறதே. அக்கா, பேசாம இப்படி தெரு தெருவா கொண்டு வந்து விற்கிறதுக்கு பதுவா கடை கடையாக ஆர்டர் பிடிச்சி ஏக்கா கொண்டு போய் போடக்கூடாது? சூப்பர் ஐடியா அம்சாக்கா. அம்சாக்கானா அம்சாக்காத. அக்கா, நான் நாளைக்கே ஒரு 10 கடையில் கேட்டு ஏதாவது ஒரு 2 கடையிலையாவது ஆர்டர் பிடிச்சிட்டு வந்துடுறேனுக்கா, கொண்டு போய் போட்டுடலாம். என்ன ருக்கு சொல்கிறேன்? அம்சா தான் சொல்கிறானா, நீயும் சரின்னு சொல்கிற. என்னது ஆர்டர் பிடிக்கிறது கடையில் கொண்டு போய் போடுறதுன்னா என்னன்னு எனக்கு புரியலையே. மீனாட்சி அக்கா, நம்ம 10 மணி நேரம் நின்று 10 பாட்டில் விற்கிறதுக்கு ஒரே செகண்டில் 10 பாட்டிலையும் ஒருத்தங்களுக்கு கொடுத்து போட்டு போயிடுறதாக்கா. அதுதான் கடை கடையாக போய் நம்ம ஊறுகாய்க்கு ஆர்டர் பிடிச்சிட்டு வர்றதுக்கா. யார் யார் எத்தனை பாட்டில் வேணும்னு சொல்கிறாங்களோ அத்தனை பாட்டிலையுமே நம்மளுக்கு ஒரு பர்சன்டேஜ் அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ்னு கமிஷன் விற்று கொடுத்து போட்டு வந்துட வேண்டியதுதான். ஓ அப்படியா, இது நல்ல ஐடியாவாத்தான் இருக்குது. அப்ப நாளைக்கு எல்லா கடையிலும் போய் கேட்ட வேண்டியதுதான். மீனாட்சி அக்கா, அதுக்கும் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குதுக்கா. என்ன அம்சம் சொல்ற? அக்கா, நம்ம ஊறுகாய்க்கு ஒரு அடிமை இருக்கிறாங்கக்கா, அது வேற யாரும் இல்லை, இப்ப வருவாங்க பாரு. யார் அம்சாக்கா? அப்படி யாரு நம்ம ஊறுகாய்க்கு அடிமை? என்ன இருக்கு உனக்கு தெரியாத மாதிரி கேட்குற? அதுதான் நம்ம டாக்டரு. அக்கா, என்னக்கா சொல்றீங்க? என்ன இருக்கு தெரியாத மாதிரி கேட்குறேன். அதான் நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்கிற டாக்டரு, உன்னோட தீவிர ரசிகர், உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறாரெல்லாம் அவருதான். என்ன அம்சம் சொல்றேன்? எனக்கு தெரியாம என்னமோ புது புது கதையெல்லாம் ஓடிட்டு இருக்குதாட்டக்குது. யார் அந்த டாக்டரு, எப்ப வந்தாங்கோ, எனக்கு ஒன்றும் புரியலையே. அம்சக்கா, இன்னொரு தடவை டாக்டர் கேக்டர் நீ ஏதாவது அந்த ஆளை பத்தி பேசுனீங்க அப்புறம் நான் கடுப்பாயிரும் பார்த்துக்குங்க. அடியே ருக்கு, என்னாச்சு? எதுக்கு அவகிட்ட போய் இத்தனை கோவப்படுறேன்? யார் அந்த டாக்டர், எப்போ ஊறுகாய் வாங்கினாரு, என்ன விஷயம், நீ எனக்கு இத்தனை கோவப்படுற? அக்கா, அதை நான் சொல்றேன் கேளுங்க. அக்கா, கொஞ்ச நேரம் பேசாம இருக்கிறீங்களா? அடியே ருக்கு, எதுக்கு புள்ள இத்தனை கோவப்படுற? சரி சரி, எந்த டாக்டரை பத்தி நம்ம பேச வேண்டாம், பேசாம ஊறுகாய் வியாபாரத்தை பாருங்க.
என்ன ஊறுகாய் இன்னைக்கு ரொம்ப சூடா இருக்குது அட்டக்குது. ஆமா, இந்த லேடி யாரு?
அக்கா, நான் சொல்லல, இவரு தான் அந்த டாக்டரு, நம்ம ருக்கு வீட்டு பக்கத்துல இருக்கிற புது டாக்டர்க்கா.
ஹலோ, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை? ஏங்க எப்ப பார்த்தாலும் நான் எங்க போறேனோ அங்கேயே வந்து வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? நீங்க டாக்டர் தானே, உங்களுக்கு வேலையே இருக்காதா? எதுக்கு எப்ப பார்த்தாலும் நான் எங்க போறேனோ அங்கேயே வந்துட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. பேசாம இங்கிருந்து போயிருங்க, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன். அம்மாடி ருக்கு, கடைக்கு வந்தவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாது? எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க? கொஞ்ச நேரம் அமைதியா இரு நீ. அக்கா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, பேசாம இருங்கக்கா, இந்த ஆள் கிட்ட பேசாதீங்க. அப்பா தம்பி, யாருப்பா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? எங்க கடைக்கு எதுக்கு ஊறுகாய் வாங்க தானே வந்திருக்கிறீங்க? உங்களுக்கு எத்தனை பாட்டில் வேணும்? எங்க ஊறுகாய் நீங்க முதல்லயே வாங்கியிருக்கிறீங்களா?
ஓ, நீங்க தான் அந்த மீனாட்சி அக்காவா? நீங்க தான் இந்த ஊறுகாயெல்லாம் போடுறீங்களா? அதனால தான் சூப்பரா இருக்குது. என்னடா ருக்கு விற்கிற ஊறுகாய் இவ்வளோ டேஸ்டா இருக்குதேன்னு நினைச்சேன், இப்பதானே தெரியுது.
ஹலோ, ரொம்ப ஓவரா பேசாதீங்க. அம்மாடி ருக்கு, கொஞ்ச நேரம் பேசாம இரு. கடைக்கு வந்தவங்க கிட்ட இப்படியா பேசுறது? டாக்டர், நீங்க அவளை விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பாட்டில் ஊறுகாய் வேணும் டாக்டர்? நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கூட செஞ்சு கொடுப்போம் டாக்டர். ஏதாவது ஆர்டர் இருந்தால் வாங்கி கொடுங்க டாக்டர்.
ஆமா, ருக்குவோட ஃப்ரெண்டா இருந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் இவ்வளோ பொறுமையா அமைதியா அன்பா பேசுறீங்க. ருக்கு மட்டும் ஏன் எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க?
டாக்டர், அவ எப்பவுமே இப்படிதான் டாக்டர். உங்களுக்கு எவ்வளோ பாட்டில் ஊறுகாய் வேணும்னு சொல்லுங்க டாக்டர், இப்பவே தர்றோம். டாக்டர் டாக்டர், அப்படியே எங்களுக்கு ஆர்டர் ஏதாவது வாங்கி தாங்க டாக்டர். ஆமாம், இந்த ஆள் மூஞ்ச பார்த்து அப்படியே நாலு பேர் ஆர்டர் கொடுப்பாங்க பாரு, மூஞ்ச பாரு.
என்ன ருக்கு, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சிட்டு எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரி பேசிட்டு இருக்கிற?
ஹலோ, வந்த வேலையை பார்த்துட்டு பேசாம போயிட்டே இருங்க. ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா. அப்பா, வீட்டுக்கு போயிட்டீங்களா? அண்ணா அண்ணி எல்லாம் என்னப்பா பண்றாங்க?
அம்மாடி மீனாட்சி, அதை ஏமா கேக்குறேன்? உங்க அன்னிக்காரி நாங்க வரும்போது நடு வீட்டுக்குள்ள மயக்கம் போட்டு கிடக்குறான். எத்தனை எழுப்புனாலும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறா. உன்ற அண்ணக்காரனுக்கு போன் பண்ணா அவன் எங்கேயோ போனும் எடுக்கவே மாட்டேங்கிறான். கொஞ்சம் சித்த வாங்களேன்.
ஐயோ அப்பா, அன்னைக்கு என்னாச்சு? என்னப்பா சொல்றீங்க? நல்லா தானே இருந்தாங்க.
ஆமா மீனாட்சி, நேத்தெல்லாம் நாங்க ஊருக்கு வரபோது நல்லாத்தே இருந்தா. இப்ப வந்து பார்த்தா இப்படி மயக்கம் போட்டு கிடக்குறாளே, பேச்சு மூச்சே இல்லை. கொஞ்சம் வா மீனாட்சி.
அப்பா, நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்கப்பா, இதோ இப்பவே நான் வர்றேனுங்கப்பா.
சரிம்மா, சீக்கிரமா வா.
ஆ சரிங்கப்பா, நீங்க போனை வைங்க. அக்கம் பக்கத்துல யாராவது இருந்தா கூப்பிட்டு பாருங்கப்பா, இப்ப வந்துடணுங்கப்பா.
சரிம்மா, நான் போய் டாக்டர் பாக்குறேன்.
மீனாட்சி அக்கா, என்னக்கா ஆச்சு? என்னக்கா ஒரே பதட்டமா ஃபோனில் பேசிட்டு இருந்தீங்க? என்னக்கா ஆச்சு?
அம்மாடி அம்சா, எங்க அண்ணி மயக்கம் போட்டு கிடக்குறாங்களாம்மா, பேச்சு மூச்சே இல்லையாம்மா. அப்பா ரொம்ப பதட்டமா போன் பண்றாங்க, நான் உடனே போகணும்.
அக்கா என்னக்கா சொல்றீங்க? நல்லா தானக்கா இருந்தாங்க? டாக்டர் டாக்டர், அக்கா வீடு பக்கத்துல தான், கொஞ்சம் வந்து என்னன்னு பாருங்க டாக்டர். நீங்களும் எங்க கூட வாங்க டாக்டர்.
பதட்டப்படாதீங்கம்மா, மயக்கம் தானே, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் வாங்க.
ரொம்ப நன்றிங்க டாக்டர்.
சரிம்மா, சரி சரி, டக்குன்னு கிளம்புங்க.
இந்த சின்ராஸ்க்கு எத்தனை தடவை போன் போட்டாலும் போனே போகவும் மாட்டேங்குது, எடுக்கவும் மாட்டேங்கிறானே, என்னதே பண்றது?
ஐயோ அடியே சின்ன பொண்ணு, இப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறியே. அடி இந்த அத்தைத்தே எந்திரிச்சு பாரு.
அம்மாடி மருமகளே, நேத்து நாங்க போற போது நல்லா தேன் இருந்தேன், அதுக்குள்ளேயும் உனக்கு என்னாச்சு? எந்திரிச்சு பாரு.
அண்ணி அண்ணி, உங்களுக்கு என்னங்க அண்ணி ஆச்சு? அண்ணி எந்திரிங்க அண்ணி.
அம்மாடி மீனாட்சி வந்துட்டியாமா? பாத்தியா உங்க அண்ணி எப்படி கிடக்குறான்னு?
அக்கா நீங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்கக்கா, டாக்டர் என்னன்னு பார்க்கட்டு.
டாக்டரா? தம்பி நீங்க டாக்டரா? வாங்க தம்பி, கொஞ்சம் எனக்கு மருமகளுக்கு என்னாச்சுன்னு பாருங்க தம்பி.
ஐயா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நான் வேற அவசரத்தில் ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ட எதுவும் எடுக்காமல் வந்துட்டேன். இருந்தாலும் நான் என்னன்னு பார்த்து சொல்கிறேன். ரொம்ப எமர்ஜென்சின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போயிடலாம், சரிங்களா?
சரிப்பா தம்பி, முதல்ல என்னாச்சு ஏதாச்சுன்னு பாரு.
ஐயோ இப்படி போட்டது ஓட்டபடி கிடக்குறாளே, வேச்சு மூச்சு இல்லையே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
<laughs> ஐயா நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு இவங்களுக்கு ஒன்றும் ஆகலைங்க ஐயா, எல்லாமே சந்தோஷமான விஷயந்தான். இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
என்ன தம்பி சொல்றீங்க? நெசமாவா சொல்றீங்க? ஐயோ என்ற மருமகம் 10 வருஷம் கழிச்சு முழுகாம இருக்கிறாளா? இந்த நல்ல செய்தி சொன்ன உங்க வாய்க்கு சக்கரதே அள்ளி கொட்டோன்னு ரொம்ப நன்றிங்க தம்பி.
ஆமாம் தம்பி, ரொம்ப சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க.
இருக்கட்டுங்க ஐயா, இதில் என்ன இருக்கு?
டாக்டர் ரொம்ப நன்றிங்க டாக்டர். நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சு ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆமா, எங்க அண்ணி எப்ப கண்ணு முழிப்பாங்க?
ப்ரெக்னன்சி டைமிங்கில் இதெல்லாம் நார்மலாக வர்றது அம்மா. ஒரு 5 to 10 minutes இந்த மாதிரி இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களே நார்மல் ஆயிடுவாங்க. ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் எல்லாம் எதுவும் இல்லை.
அக்கா நீங்க இன்னைக்கே ட்ரீட் வச்சிரோன்னு சூப்பர்க்கா.
ஆமா மீனாட்சி அக்கா, எங்களுக்கு டபுள் ட்ரீட் வேணும்.
எல்லாத்துக்கும் சேர்த்து நானே வச்சறேன் நெடுங்கோ.
இந்த சந்தோஷமான விஷயத்தை முதல்ல சின்ராசுக்கு போன் பண்ணி சொல்லோன்னு. ஐயோ என்ற மகன் எத்தனை சந்தோஷப்படுதேன். டாக்டர் ரொம்ப நன்றிங்க.
It's okay, no ப்ராப்ளம்மா. அப்போ நான் வரேங்க.
ஆமாம் தம்பி, நீங்க இந்த ஊர்லயா இருக்கிறீங்க? உங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லைங்களே.
ஐயா, நான் இப்போதாங்க ஐயா வந்து ஒரு ஒன் வீக் தான் ஆச்சு. நிறைய பேர்த்துக்கு இன்னும் தெரியலன்னு நினைக்கிறேன். நான் இங்கே தான் கிளினிக் வச்சுருக்கேங்க ஐயா.
ஓ, அப்படியாங்க தம்பி. தம்பிக்கு சொந்த ஊர் எதுங்களோ?
ஐயா, எனக்கு சொந்த ஊர் திருப்பூர் தாங்க ஐயா. ஆனால் நான் படித்தது, பிறந்ததுலேருந்து வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர் தாங்க ஐயா. இப்போ நான் இங்கே தாங்க ஐயா இருக்கிறேன்.
ஓ, அப்படியாங்க தம்பி. ரொம்ப சந்தோஷங்க தம்பி. ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க வாங்க.
ஆமாம் டாக்டர், இந்த சந்தோஷமான செய்தியை சொன்ன உங்களுக்கு தான் டாக்டர் முதல் ட்ரீட் வைக்கணும்.
அப்படின்னா அந்த ட்ரீட்டை உங்கள் ஃப்ரெண்டு ருக்குவை வைக்க சொல்கிறீங்களா?
ஐயோ, நான் மாட்டேன்ப்பா. அக்கா, அந்த ஆள் என்னக்கா உங்ககிட்ட குசு குசுங்கிறேன்? ருக்கு, அடுத்த சந்தோஷமான செய்தியை நீ சொல்லுவியான்னு கேட்குறாரு ருக்கு.
ஏங்க, என்னங்க அவங்க காதுல தப்பா போட்டு கொடுத்தீங்க, இப்படி முறைக்கிறாங்க?
என்ன டாக்டர் இப்படி பயப்படுறீங்க? சும்மா.
அப்பா தம்பி, எங்க மருமக எப்பப்பா கண்ணு முழிப்பா? இப்படி ரொம்ப நேரமா படுத்த படுக்கையாவே கிடக்குறாளே.
அம்மா, அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நீங்க எதுக்கு கூட்டிட்டு போய் பெட்ரூம்ல படுக்க வச்சு பாருங்க.
ஆ சரிப்பா தம்பி, அதெல்லாம் நாங்க பத்திரமா பாத்துக்குவோம். எப்படியோ எங்க மருமக கண்ணு முழிச்சு சந்தோஷமா இருந்தானே சரி.